என்னங்க வாங்க, கேட்டீங்களா?
என் ஆசை உண்மை.
சொல்லுங்க, கேட்டீங்களா?
இதுவரை கேட்டு பார்த்தேன். ஆனால் இந்த குழந்தைக்கு காரணம் யாரும் சொல்லவே இல்லை.
சொல்லவே இல்லையா? என்னங்க நான் என்ன சொல்றேன் தெரியுமா? ஒரு பெண்ணோட மனசு
சைலன்ஸ்
ஒரு பெண்ணோட மனசு பெண்ணுக்கு தான் தெரியும்.
பெண்ணுதான் தெரியும்.
அவளை நான் கேட்கறேங்க, அவளை அடிக்காம கொல்லாம கேட்கிறேன்.
Silence silence.
உனக்கு அவங்க முதல் மனைவினா எனக்கு அக்கா தானே.
அது அது
அக்கானு பார்க்காத, தங்கச்சின்னு பார்க்காத, அந்த தேவடியாவை நீ அடிப்பியோ வெட்டுவியோ குத்துவியோ
ஐயோ,
ஐயோ அப்படி சொல்லாதீங்க, அக்காங்க எனக்கு.
எனக்கு தேவை அந்த குழந்தை காரணம் யாருன்னு தெரியணும்.
என்னங்க
சுத்தமான தேவடியா இவதான்.
யாரியா?
அண்ணன் அடிக்கலாமா? உன்னை நான் வாய வைக்கணும்.
தள்ளியேறு
என்னங்க பந்தலில பால் பழத்தோடு இருங்க, நான் கூப்பிட்டா மட்டும் வாங்க.
அண்ணா என் தங்கச்சி,
தள்ளியேறு. அது உனக்கு எப்ப தங்கச்சியா?
அது இல்ல,
இவருக்கு தங்கச்சி, அவங்க அப்பா தூங்குச்சு.
என் எச்சப்பாலை குடிச்சது.
ஏங்க நான் கூப்பிட்டா மட்டும் வாங்க.
என் எச்சப்பால்
பாலும் பழத்தோட பந்தலில இருங்க, பிறந்த மீறியோடு இருங்க.
ஏன் மிச்ச பாலை வச்சுட்டு வந்த?
வந்துடுறேன்.
குழந்தையா
நிறை மாத கர்ப்பிணியா இருக்கிறா.
பாவம் வாயும் பௌரமா இருக்கிறாங்க.
என்னதான் இருந்தாலும் எனக்கு அக்கா, என்னதான் இருந்தாலும் எனக்கு அக்கா தானே.
அக்கா தானே.
அக்கா அக்கா அக்கா
ஐயோ, நீ அக்கா உடனே எங்களுக்கு சில்லுன்னு மொத்தம்.
டேய், என்ன சொத்து முத்திர மாதிரி
அக்கா அக்கா இங்க வாங்க.
உட்காரு.
சரி, கைய யார் கை வந்து யார் பிடிக்கிறது?
ஐயோ இவ டீச்சர் போல.
நல்லா இருக்கேன்மா. நீயும் என் தங்கச்சி தான்மா. மாமா
வாக்கா அக்கா, நிறைய மாத கர்ப்பிணியா இருக்கிறேன், கால் கையெல்லாம் வலிக்கும்.
வேணாம்.
உட்காருப்பா உட்காருப்பா.
அம்மா
டேய் பாரு பாருடா, இம்மா நேரம் அந்த ஆளு போட்டு அடியோ அடியோடு அடி அடிச்சுட்டான்.
ஒரே உட்கார வச்ச பாரு அண்ணன் தஞ்சாவூர் முடிக்க போறாங்க.
அக்கா பால் சாப்பிட்றீங்களா, பழம் சாப்பிட்றீங்களா?
யாரு?
போட்டு
மாமா தானே, மாமா தானே, மாமா தானே ஆச்சாரு.
யாருக்கு யார் அக்கா? யாரா யார் நீ?
உனக்கு
அக்கா நீங்க எதுவுமே சாப்பிட தேவையில்ல. நான் என்ன சொல்றேன்னா இவ்வளவு நேரம் இங்க பாருக்கா, என்ன பாருக்கா.
ஏய், நீ யாருடி? உன் முகத்தை நான் எதுக்காக பார்க்கணும்? நீ நல்லவள அந்த முகத்தை பார்க்கலாம்டி. நீ ஒரு தெரு தேவடியாடி நீ.
ஏய், நீ சொன்னாலும் அவன் தேவடியா தாண்டி என்ன பண்ணுவ?
நான் என்ன சொல்றேன்னா நான் பாக்குறதுக்கு தான் பொம்பளை, ஆனா நான் பச்சை பொறுக்கி.
ஆட்டை போடுக்க மாட்டியா?
தண்ணி குடிக்கிறீங்க.
ஏய், உன் கையில தண்ணி நான் கொடுக்கணுமா?
ஏய் ஆய் ஒயில என்ன மெட்டக்கூடாது.
என்னடி, இது என்னுடைய நாடு,
சரிக்கா, உன் நாடுதான். நான் என்ன சொல்றேன்னா, என் கையால ஒரே ஒரு சொம்பு தண்ணி குடு, இந்த நாட்டை விட்டே நான் போயிடுறேன்.
என்னால குடிக்க முடியாது, முடியாது.
குடிக்கா, நீ ஒரே சொம்பு தண்ணி குடிச்சா இந்த நாட்டை விட்டே போயிடுறேன்.
பானி பானி குடிச்சு பேசிக்கலாம்.
தண்ணி எடுத்துட்டு போ.
பானி குடிக்க
என்னது, தண்ணி குடிக்க முடியுமா முடியாதா?
முடியாதுடி, முடியாது.
முடியாதா? முடியாதா? முடியாதா?
நல்லா இருமா, நல்லா இரு, நல்லா இரு.
ஏய் வாடா, அவகிட்ட அன்பா பேசி பார்த்தோம், அவ சொல்ற மாதிரி தெரியல.
இந்த ஆசீர்வாதம் எனக்கு தேவை.
வாடா.
நீ ஒன்றும் இல்லை, அந்த குழந்தைக்கு அப்பன் யாரு? ஒரே வார்த்தை கேட்டு,
ஏய் வாடி, ஏந்திரி. இந்த குழந்தைக்கு அப்பா யாரு சொல்ல முடியுமா முடியாதா?
ஒரே வார்த்தை.
சொல்வதை கேளு தாய். நான் பிறந்த உடனே தாயாகப்பட்டு இறந்து விட்டாளா? இதனால் வரை என் தாய் முகத்தை பார்க்காத பாவி அன்பனா
அதனால
சொல்ல முடியாது.
உன்னை என் தாய் போல நினைக்கிறேன் தாய்.
இந்த சின்னி சின்னி அதெல்லாம் அழுதான் எனக்கு பிடிக்காது. சொல்ல முடியுமா முடியாதா?
இடத்திலே உரைக்க முடியாது, முடியாது.
முடியாதா? மான பத்திக்கிட்டா மயிலா பூரு பத்திக்கிட்டா, மான பத்திக்கிட்டா மயிலா பூரு பத்திக்கிட்டா, இவ திருப்பதி திருப்பதி பத்திக்கிட்டா, அப்படி போடு பாருங்க, இவ கையில கொஞ்சம் உலக்க, அப்படி போடு பாருங்க, இவ கையில கொஞ்சம் உலக்க.
ஐயோ அம்மா, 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 அம்மா,
அந்த அம்மான்னு சொல்ற குழந்தைக்கு அப்பன் யாரு?
எவ்வளவு வாழ இருக்கு அவனுக்கு. வாயத்தன் சொன்னா என்ன முன்னாடி முறைக்கிறேன்.
நீ ஒரு பெண்ணாடி பாவி,
டேய்
என்ன ஒரு பட்ட மாதிரியா?
ஒரு கர்ப்பிணி பெண் என்று பார்க்க,
உன் பக்கம் தான் பேசுறேன் தங்கா, உன் பக்கம் பேசுறேன்.
ஒரு கர்ப்பிணி என்று பாராமல் இப்படி எட்டி உதைக்கின்றாய்.
டேய், சொல்ல முடியுமா முடியாதா?
அம்மா, நான் ஊத்தி மாடால் எடுத்து உத்து காலால் எடுத்து கட்டி வச்ச கோட்டை அது காத்தாடித்து காலாத்தீர
இதுதான் இந்த மணல் எடுத்துக்கிட்டா
ஏய் வாடி வாடி வாடி.
ஊற்றி மணல்
நான் ஊத்தி மணல் எடுத்து உத்து காலால் எடுத்து வச்ச கோட்டை அது காத்தாடித்து காலாத்தீர போச்சு. ஆத்து மீன் நூறையாச்சு அவள் சொல்லும் அவமானம் கதையாச்சு.
ஆத்து நுரையார் அவள் சொல்லும் அவமானம் கதையாக்கி அதை சாத்தி வச்ச வீட்டு துண்டை ஏற்றி வச்ச விளக்காய் உள்ள சுற்று சோறு பட்ட மலரே
ஆத்தியா வாய் திறடி. உட்காந்து
தண்ணி வச்ச
யாரு யாரு?
கண்ணே கரிசல் மண்ணே கண்ணீரில் நினைகின்ற மீனே ஒரு பாலை பாலை வனத்திலே கண்ணீரை தெரிகின்ற மாலை மாலை கண்ணே கரிசல் மண்ணே
கண்ணீர் திரைக்குள் கட்டாயத்திலே அரிசி வரும் முடித்து வரும்.
வாய் தோடி.
கண்ணீரின் திரைக்குள் கட்டாய திரைக்குள்
அம்மா
போட்டி நடத்தி வரும் மோகம்.
ஐயோ அம்மா
ஓயாத புயலாலே தூங்காமல் போராடும் அலை மேலே மனம் தாங்காத சுமையுடன் தள்ளாடி தள்ளாடி கரைகளை தேடும் படகிலே இந்த கதையும் வேறு அல்ல. கண்ணே கரிசல் மண்ணே கண்ணீரில் நினைகின்ற மீனே ஒரு பாலை நிலத்திலே பாலை வனத்திலே கண்ணீரை தெரிகின்ற மாலை கண்ணே கரிசல் மண்ணே என் கண்ணீரில் நினைகின்ற மீனே.
சொல்ல முடியுமா முடியாதா?
இந்த குழந்தைக்கு அப்பன் யாரு?
அம்மா
இந்த குழந்தைக்கு அப்ப நான் சொல்ல முடியுமா முடியாதா? சொல்றியே, சொல்றி, சொல்லு, சொல்ல முடியுமா சொல்ல முடியாதா?
ஐயோ ஐயோ அம்மா அம்மா அம்மா
டேய் வாயை தோற தொடி வாய்க்க முடியாதா? வாய் என்ன சொல்ல முடியுமா முடியாதா? வாயை தொரடி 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 வாய்க்க.
விடு குழந்தை விடு. இரு பாரு, நான் சிரிக்கிறேன்.
அம்மா
இந்த சின்னி அதை அழுத
டேய், யார் அது மழைக்காரன்?
எனக்கும் தாகமா இருக்குதும்மா, எனக்கும் தாகமா இருக்குதும்மா.
தாகமா இருக்குதா? டேய் பாருங்க, வந்த
கொஞ்சம் தண்ணி.
டேய்,
உடனே நானும் பொம்பளை அவளும் என்னடாங்க என்ன, நானும் பொம்பளை அவளும் பொம்பளை.
ஆ, யார் சொன்னது?
ஒரு பொண்ணோட
நான் சொல்றேம்மா, நீயும் பொம்பளை அவளும் பொம்பளை.
மனசு ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும்.
ஆமா,
பாவன்னு பார்த்து தண்ணி கொடுத்தா இப்ப தண்ணி தண்ணி கேட்கறான். போய் போ,
வாயும் வவுருமா இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் தண்ணி கொடுக்கலன்னா ஆறு பேர் பார்த்து 8 பேர் அப்படின்னு காரி துப்புவாங்க.
தெரியாதா? டேய் ஏந்திரி ஏந்திரி, தண்ணி கொடுக்க ஏந்திரியே.
ஒரே மயக்கமா இருக்குது.
உன் அண்ணனா கொடுக்குறேம்மா.
அது எடுத்து போடுற, அது எடுத்து போடுற, டேய் அது எடுத்து போடுற.
எப்படியா இருடி.
ஏய், காரி துப்புன இல்ல, கையை விட்டு தூக்கணும்னு பாக்குறியா?
ஏய் உட்காருடி.
விடுங்கடா.
வேண்டாம்மா வேண்டாம்மா, அப்படி கொடுங்கம்மா, நான் குடிக்கிறேன். அப்படி கொடுங்கம்மா.
அப்படியே குடிக்கு வா.
ஆமா
உட்கார் உட்கார், கீழே உட்கார். உன்னை பாவனு பார்த்து உட்கார விட்டா அப்படியே அப்படியே உட்கார் உட்கார்.
அம்மா, அவ உட்கார முடியாது.
வேண்டாம்மா,
அவ நிறமாத புலராசியாகிறா, அவ எப்படி உட்காருவா?
ஏய்
அம்மா அம்மா
டேய், என்னத்தான் அவளுக்கு தண்ணி கொடுத்தாலும்
டேயா
சந்தேகம் பண்ணி
அண்ணா அண்ணா மயிறு பூச்சி.
அண்ணா வா, தண்ணி அவளுக்கு கொடுத்துட்டேன். ஏன் தாகத்தை யார் தீர்க்கிறது? முதல்ல நான் தண்ணி குடிச்சுக்கிறேன், அப்புறம் அவளுக்கு தண்ணி கொடுக்குறேன்.
அது உன் பிரியம், உன்னுடைய பிரியம்.
தண்ணியா வேணும்?
தண்ணி கொடுங்கம்மா, தண்ணி கொடுங்கம்மா.
தாகமா இருக்குதா?
அம்மா அம்மா தண்ணி கொடுங்கம்மா.
அதே வாயால தாண்டி என் மூஞ்சில காரி துப்புன.
தண்ணியா வேணும்? தண்ணி
உன் நிலைமை இப்ப பாத்தியா?
ஏந்து ஏந்து. தண்ணி குடிச்சியா? தண்ணி குடிச்சியாடி?
பாவி அம்மா, நீ எதை வச்சு ஆடுற?
ஏண்டா நீங்க எதை வச்சாருங்க?
நீ எதை வச்சு ஆடுற?
இந்த நாடே என்னுடைய பேர்ல இருக்குது.
ஐயோ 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 ஐயோ
ஐயா ஐயோ, தங்கச்சி என்னமா கேட்டா தெரியுமாவா?
என்ன கேட்டா?
இவன் தேவையாவா?
யார் யார்
இவன் அங்க போனவன் இங்க போனவன் சொல்லிட்டா. ஏன்டி நீ சக்காத்தி மன கட்டவள எப்படியா? என்ன ஏண்டி நான் யாருக்காவது பிள்ளை வாங்கின்னு வருவேன், நீ யாரு கேட்கறவோ எப்படியா அப்படி கேட்கிற மாப்பிள்ள.
இதெல்லாம் நீ கேட்கறதுக்கு யாருன்னு கேக்குறாங்க?
ஒண்ணுயா?
அவளை அடிக்காம கேட்கலான்னு பார்த்தேன்.
அழுவாதம்மா, அழுவாத, அழுவாதம்மா.
ஏங்க
கேட்கலாமா?
வாங்க.
கேட்கலாமா?
ஐயோ
என் நடுவில் யாரு யாரு யாரு? என் நடுவில் குத்து விளக்கு. ஐயோ ஐயோ, என் குத்து விளக்கு, என் நடுவில் தெய்வம்.
ஐயோ வேணாங்க, அடிக்காதீங்க.
ஐயோ ஐயோ ஐயோ
ஏங்க நடுவில் அடிக்காதீங்க, நடுவில் அடிக்காதீங்க. ஐயோ
மாப்பிள மாப்பிள, நீ பணக்காரனா போயிட்டா அப்படியே தங்கச்சி யாரு
யாருங்க என் கூட இருக்கிறது?
இது யாரு? இது யாரு?
ஐயோ அம்மா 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 ஐயோ.
சலாஸ் ஏய்
ஏய் ஏய் கண்ணாடியா,
ஏய், என்ன சாமி?
இங்க வாடா கண்ணாடியா.
ஏய், இதெல்லாம் என்ன சாமி?
ஏய்
ஆ ஆ ஆ பேயாத மரம் கூட பேயாது.
அந்த சாமி சிலை எடுத்துணும் என் அழகு தேவதைய அப்படியே உள்ள வைக்கணும். அப்படிப்பட்டவளை போய் எப்படியா
ஐயோ
எல்லாத்தையும் அவுத்துட்டு
ஐயோ வேணாங்க வேணாங்க வேணாங்க. ஐயோ வேணாங்க.
எடுத்து போ,
ஏங்க
போடு போடு போடு. ஏய், கூப்பிடு. என்னாச்சு பாரு, என்னாச்சு பாரு. இந்தாடா. யாருக்கிட்ட? யாருக்கிட்ட?
உனக்கு ஒன்றே ஆகலையா?
எனக்கு ஒண்ணு
அவ போனா போட்டோம், என் தம்பிக்கே வாழ வைங்க.
இவருக்கு போய் என்ன பேசுற?
டேய் ஏய் சுகுணா, வா.
என்ன பண்ற?
அவ சாப்பிட்ட ஏன் தள்ளி கொடுக்குற?
என்ன பண்ற?
ஏங்க வாங்க.
ஏந்திரியா,
ஏன் கிட்ட போற?
ஏந்திரியா,
அவ சாவட்டும், நீ வா. இந்த நாட்டு மகாராணி, நீ போகக்கூடாது, வா.
வாழு.
வா சொல்லு.
சரியா?
யாரு
வாங்க. அவ என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சொன்னா?
வச்சிரு.
என்ன சொன்ன?
என்னங்க அவ என்ன சொன்னமா? நீ யாருடி இதெல்லாம் கேட்கறது கேட்டதுக்கு என்ன சொன்னா?
ஏய்,
நீ வாயத்தான் சொல்லுடி சொன்னதுக்கு நீ யார் இதெல்லாம் கேட்கறதுக்கு? நான் யார் தெரியுமா? இந்த நாடு பொன் பொருள் அனைத்துமே இந்த நாடு உப்பு சுட்டி வரவோடு அவ பேரு தான் இருக்குன்னு சொல்றாங்க.
ஓஹோ, இந்த நாடு நகரம் உன் பேரு திமிர பேசுறியா?
ஐயோ என்னங்க, அதனாலதான் இவன் மட்டும் கிடையாது, எல்லாரும் எனக்கு கேவலமா பேசுறாங்க.
ஐயோ, என் குடும்ப குத்து விளக்கு.
அது கேட்டாலும் பரவாயில்ல, இந்த நாடே என் பேர்ல இருக்குது.
நல்ல
நான் எங்க வேணாலும் போவேன், எவங்கிட்டாலும் புள்ள வாங்கிக்குவேன்.
சொன்ன மாதிரி உன் பூணூலை கைட்டிட்டான். இப்போ என்ன பண்ண போற?
என்ன
உன் கண்ணாடி உண்மையாலுமே உனக்கு கண்ணே தெரியாது. கண்ணாடி போட்டால் தான் கண்ணு தெரியும். பகல் நீ எந்த இடத்துல மானா சொன்னது கேட்டு நீ உன் டாபர் வேலையை எங்கெங்கே வைக்கணுமோ அங்கே தான் வச்சுக்கணும்.
டேய் வாடா மானா சொன்ன கேளு மானா. சரி சரி, நீயும் பப்புனு வச்சோம், நானும் பப்புனு வச்சோம்.
கை கண்ணாடியை கழட்டு உக்காரா போய்
என்னங்க
மாப்பிள மாப்பிள மாப்பிள, என்ன மாப்பிள நீ?
மாப்பிள்ளை யாரு தங்கச்சி யாரு தெரியாது. தூமை
மாப்பிள மாப்பிள, என்ன பொம்பளை குரல்ல பேசுற?
என்னங்க?
என் மனவானில் சிறக விரிக்கும் வண்ண பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். என் மனவாளன் சிறக விரிக்கும் வண்ண பறவைகளே, என் நிலையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். உங்களை போலே சிறுகள் விரித்தே நானும் ஆசை கொண்டேன். ஒரு பாட்டு போதும் கூடவே இதயம் தாங்கும். மனவானன் சிறுக வண்ண பறவைகளே, என் நிலையை கேட்டால் இரவு நில கேட்டே குறைகளே அவரே கொடுத்தார். பூமி எங்கு இதை யாரும் உணர்வாரோ? இறைவனிடம் வரங்கள் கேட்டே குறைகளே அவரே கொடுத்தார். பூமி எங்கு இதை யாரும் உணர்வாரோ? மனமதோ மாளிகை வாதம் நினைப்பதோ மனிதம்.
சத்தியமா கண் தெரியாதா?
கண்ணே தெரியாது. கண்ணாடி இல்லைன்னா வேலையே கிடையாது அவனுக்கு.
அம்மா
இவனுக்கு ஏன் டாப்பர் வேலை எதுக்கு? அட கூட்டி கொடுத்த பாடு.
மாப்பிள்ள, நீ யாரு ஒத்த புள்ளியோ?
யாரு பெத்த புள்ளையோ?
குழந்தை உனக்கு ஒன்றும் ஆகலையே.
அண்ணா வாண்ணா.
இப்போது யார் வேணும்? உன் தங்கச்சி பேர் போற 10 லட்சம்.
பத்திரம் இதானே
ஆமா
எங்க இருந்த மாமா
ஏய்
நீ யாருடி?
சாப்பாடு போட போறாங்க.
மாப்பிள்ள, என் சாமான் கையில் போனாலும் சரி நான் விட மாட்டேன். ஆனால் ஒன்று, நான் அத்தானே வரல.
வேணாங்க,
ஐயோ வரலையே.
எழுதி போடு.
ஓ அதுவா? ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ரத்தத்தில் ரத்தம் இல்லை, உடன் பிறந்தார் சகோதரர்களே.
அதான்
ஒரு விவகாரம் பேனா கொடுங்க.
என்ன உபகாரம்? என்னங்க பேனாவா?
பேனா.
பேனா நாளைக்கு அப்புறம் பையா.
ஓ நீங்களாம் உங்க கட்சிக்காரங்க.
ஆஹா, என்னதான் கேட்குறாரு?
நீங்கள் கொடுங்க. ஆ ஏழுகோள். இது என்ன ஊர் பேனாப்பா?
மயத்தில் வாங்கிட்டுப்பா திருவிழாவில
இது மயத்தில் வாங்கி வந்தது.
பங்குனி உத்தரத்தில் அந்த தப்பா வித்துது.
இல்லை ஃபுல்லாக இங்கே இருக்குதா?
இங்கே இல்லையா?
இங்கே இல்லை அங்கே இல்லை, பின்ன எங்கடா
எங்கேயும் இல்லைன்னா வீட்டுக்கார போயா? யோ மை தொட்டுக்கியா?
ஏய் வேகமா சொல்லிட்டு போற.
ஃபுல்லாக ஏறி போச்சுங்க. ஒரே சோறு தான்.
மை அந்த காலத்தில் மை தம்ப தொட்டு எழுதுவோம்.
ஐயா ஒரு தடவை கேட்டுங்க, அப்புறம் முயற்சி பண்ணுங்க.
என்னங்க என்ன செய்ய போறீங்க?
இந்த நாடு நகரம் அனைத்துமே என் ஆசை காதலி சுகுணா பேர் எழுத போறேன்.
ஏய் அதுக்கு நாடாது கம்மி.
நாட்டை அவ பேர்ல எழுதிட்டா நாளைக்கு நம்ம குழந்தை தாங்க நடுத்தெருவில் நிற்கும்.
ஓ
ஓ
நம்ம குழந்தை தாங்க நடுத்தெருவில் நிற்கும்.
பட்டா என் பேர்ல.
பயிர் வைக்கிறோம் ஒன்னொரு பேர்ல.
நான் எப்பயும் சொல்றேன், ஒரே வார்த்தை கேட்கிறேன், இந்த குழந்தை காரணம் யாரு?
நீங்க எத்தனை முறை கேட்டாலும் சரி, இந்த குழந்தைக்கு காரணம் நீங்கள் தாங்க.
ஏங்க
இவ திருந்த மாட்டான், இவன் ஒன்னாவதுலேயே படிக்கிறான்.
அவ கூட பரவாயில்ல, இந்த மனுஷன் திரும்ப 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 அவளை கூட்டு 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 கேட்கறான் பாரு. ஏங்க எழுத முடியுமா முடியாதா?
என்ன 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 என்ன
என் நாட்டு மக்களே, இதனால் தெரிவிப்பு என்னவென்றால்
ஒன்றுமென்றால் பெரிய எலும்பு தான் கிடைக்கும். என்னவென்றால்
என்னங்க எதை செஞ்சாலும் யோசிச்சு செய்யுங்க.
ஓ
ஐயோ காரியத்தை கட்டு
எதை செஞ்சாலும் யோசிச்சு.
இந்த கனகபுரி நாடு நகரம் பொன் பொருள் உப்பு சட்டி வருவோடு இன்று முதல் என் ஆசை மனைவி சுகுணாவுக்கே சொந்தம்.
என்னங்க என்னங்க
இப்படிக்கு கனகசேன மன்னன். என் நாட்டு அமைச்சர் என் அருமை மச்சான் இந்த சுப்ராயலு.
அது அது விடுங்க. எப்ப பார்த்துக்கிற
அண்ணா சாட்சி கையெழுத்து போடு.
நாட்டு பத்திரத்தில் வாங்கியாச்சு, சாட்சி கையெழுத்து சூப்பர் சூப்பராயிரு. இது மட்டுக்கு நீ எனக்கு தங்கையும் கிடையாது, நான் உனக்கு அண்ணனும் கிடையாது. எப்போதும் போல மாமா.
அவர் எதுக்கு மட்டும் இல்லை.
அப்படியா? ஏங்க இங்க வாங்க.
என்ன?
மாமா, உன் பொண்டாட்டியை விட நான் அழகா இருந்தேனே, என்ன தேடி வந்துட்டேன்.
ஆமா, ஏய் உண்மை.
நாட்டையே என் பேரை எழுதி வச்சுட்டேன்.
ஆமா,
என்னை விட அழகா வந்து என்ன பண்ணுவேன்?
என் மனைவி விட அழகாக நீ வந்தாய்.
ஆமா.
உன்னை திருமணம் செய்து கொண்டு இந்த நாடு நகரம் உன் பேர் எழுதுன.
ஆமா,
உன்னை தாண்டி அழகான ஒரு பெண் வந்தால் நிச்சயமா அவளையும் திருமணம் செய்து கொள்வேன்.
வந்தால்
என்னது அவளையும் திருமணம் செய்வியா?
ஆமா.
ஐயோ அத்தா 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 நான் அப்பாவே வேண்டாம் வேண்டாம் என்று உரைத்தேனே.
அடி பாவி, அடி சண்டாளி, அடி சதிகாரி, அடி நயவஞ்சகி, நீதான் வேண்டும் என்று நீ சொன்ன ஒரு வார்த்தைக்காக உன்னை நம்பினேன். நிறமாத கர்ப்பிணி பாராமல் என் மனைவி அடித்து உதைத்து சித்திரவதை செய்தேன். கண்ணை கனகவல்லி, நீ எப்பா தெரிவித்தாய்?
என்னங்க
உன் பேச்சை கேட்கவில்லை. நிறமாத பெண் என்று பாராமல் அடித்து உதைத்தேன். ஆனால் நான் செய்த பாவத்திற்கு உன் பாதத்தில் விழுந்து மன்னிப்பு கேட்டால் எனக்கு பாவம் தீராது.
என் பாதத்திலேகள் வேண்டுமா வேண்டாம்.
ஆனால் நான் போன பிறகு இந்த குழந்தை வைத்துக் கொண்டு நீ எப்படி வாழப் போகிறாயோ?
ஐயோ அக்கா அக்கா.
மதி கெட்ட பொண்ணு. யாரு நல்லவ யாரு கெட்டவ கொஞ்சம் கூட தெரியாது. என் தங்க தாசின்னு நன்றாக தெரியும்.
டேய்
உன் சொத்தை அடையிறதுக்காக இப்படி மோசம் பண்ணோம்.
டேய், அம்மா நான் சும்மா வாடா.
அதுக்காக நாட்டை எழுதி கொடுக்கலாமா?
ஆடாத்தையும் ஆட்டி வைப்பேன், கூடாத்தையும் கூட்டி வைப்பேன்.
ஏய், காரி துப்புன இல்ல, இதுதாண்டி உனக்கு நிலைமை.
அழுவுடி ஏமாத்திரி, அழு அழு.